அஸ்ஸலாமு அலைக்கும். ஐயா, நிறைய தொப்பியோடு கூடிய தலைகளை கணிசமாக காணுகிறேன். அதனால அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பொது சிவில் சட்ட எதிர்ப்பு மாநாடு நடைபெறுகிற போது அதற்கு தலைமையேற்றிருக்கிற அன்பிற்குரிய எழுச்சி தமிழர் என்று உங்களாலே அன்போடு பாராட்டப்படுகிற எனது அன்பிற்கினிய சகோதரர், ஏன் எனது உடன்பிறவா சகோதரர் அன்புக்குரிய thol.thirumavalavan அவர்களே, 90 வயதை தாண்டினாலும் எண்ணத்தால், நடையால், பேச்சால், சுற்றுப்பயணத்தால் இன்னும் இளைஞராகவே திகழக்கூடிய அருமையண்ணன், தமிழகத்தில் இருக்கிற நேர்மையான, துணிவான, நாணயமான மக்களின் நம்பிக்கையை பெற்ற தலைவர்கள் ஒருவரான அருமையண்ணன் பெரியவர் நல்ல கண் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நான் மிகவும் போற்றி வணங்குகிற அருமையண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களின் அருமை மகன், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி கனிமொழி அவர்களே, சிறப்பான உரையாற்றிய சகோதரர் ஜவஹர்லா அவர்களே, அருமையாக பேசிய வந்த அன்பு சகோதரர் ஜெகலான் பாகவி அவர்களே, அருமை சகோதரர் நெல்லை பாபு அவர்களே, தர்வேஷ் ரசாதி அவர்களே, அப்பல்லோ முகமது அலிபா அவர்களே, அன்புக்குரிய மல்லை சத்யா அவர்களே, அன்பிற்குரிய திரைப்பட இயக்குனர் சகோதரர் அமீர் அவர்களே, மயிலை சத்யா அவர்களே, செந்தில் அவர்களே, முன்னிலையில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியின் தூண்கள் சிந்தனை செல்வன் அவர்களே, துரை ரவிக்குமார் அவர்களே, முகமது யூசுப் அவர்களே, ஆளுநர் ஜானவாஸ் அவர்களே, நன்றி கூற இருக்கிற அப்துல் ரஹ்மான் அவர்களே, ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் முபாரக் அவர்களே, மக்கா கலீல் அவர்களே, செல்லத்துரை செல்வம், அம்பேத்கர் அன்புச்செழியன், ரவிசங்கர், விகோ ஆதவன் உள்ளிட்ட நண்பர்களே, வருகின்றிருக்கிற அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் இது மாலை வணக்கம் என்பதா, நள்ளிரவு வணக்கம் என்பதா என்று தெரியாமல் உங்கள் முன்னால் இருக்கிறேன். கடைசியிலே பேசுவதிலே சில சங்கடங்கள் இருக்கிறது. பேசவும் நேரம் அதிகம் இருக்காது, பேச பொருட்களும் அதிகம் இருக்காது. என்றால் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லோரும் எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இஸ்லாமிய கட்சிகள் அமைப்புகளை சார்ந்த நண்பர்கள் மிக தெளிவாக இந்த pothu sivil sattam ஏன் எதிர்க்கிறோம், அல்லது சரியத் சட்டத்திலே என்னவெல்லாம் சொற்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலே அருளப்பட்டதாக இருக்கிற திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே ஏற்பட்டிருக்கிற சரியத் சட்டத்திலே ஆண்களுக்கு எந்த வகையான பாதுகாப்புகள் உள்ளன, பெண்களுக்கு எந்த வகையான பாதுகாப்புகளும் இணைந்தே தரப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் அவர்கள் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். ஏன் தேவையில்லை pothu sivil sattam என்பதற்கு ஏராளமான விளக்கங்களை அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய நாள் ஆசியாவின் ஜோதி என்று போற்றப்படுகிற உலக தலைவர்கள் வரிசையிலே மிகச்சிறந்த தலைவர்கள் வரிசையிலே ஒருவராக திகழ்ந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடி 17 ஆண்டுகள் இந்த தேசத்தின் பிரதமராக இருந்து வறுமையை ஒழிக்கவும் பல்வேறு விதமான வளர்ச்சி பணிகள் இந்தியாவில் நடக்கவும் அஸ்திவாரமிட்ட பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாள். பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களே ஒரு நாத்திகவாதி தான். அவருக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் இருந்ததில்லை அல்லது இருந்ததே இல்லை என்று கூட சொல்லலாம். ஆனால் அவர் ஆஸ்திகவாதிகளை என்றைக்கும் விமர்சனம் செய்ததும் இல்லை. ஆலயங்கள், மசூதிகள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் அல்லது மொத்தத்தில் இறை வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று சொல்லுகிற போது பண்டித ஜவஹர்லால் நேரு சொன்னார், நான் இறை வழிபாட்டு தலங்களாக பார்ப்பது இந்த தேசத்திலே உருவாகிற அணைக்கட்டுகளையும் தொழிற்சாலைகளையுமே நான் ஆலயங்களாக பார்க்கிறேன் என்று சொன்னார் ஜவஹர்லால் நேரு. அவர் மரிக்கிற போது, இறக்கிற போது என்னுடைய உடல் எரிக்கப்பட வேண்டும், அந்த சாம்பல் கங்கையிலே கரைக்கப்பட வேண்டும், அது கங்கை புனிதமான நதி என்கிற ஆன்மீக அடிப்படையில் அல்ல. கங்கையை நான் நேசிக்கிறேன், கங்கை நிலத்தை நீரை தந்து இந்த மண்ணை வளமாக்குகிறது, அந்த நீரோடு என்னுடைய சாம்பல் கலக்க வேண்டும். இந்திய நாடு முழுவதும் மக்களுக்கு உணவு தருகிற விவசாயிகள் அவர்கள் பயிர் செய்கிற விளை நிலங்களிலே அந்த மண்ணிலே இந்திய நாடு முழுவதும் என் சாம்பல் தூவப்பட வேண்டும், அந்த சாம்பல் மண்ணிலே கலக்க வேண்டும், காற்றிலே கலக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார் பண்டித ஜவஹர்லால் நேரு. அவருடைய பிறந்த நாள் இன்று. அந்த பிறந்த நாளிலே பெருந்தலைவர் காமராஜருடைய அரங்கிலே எழுச்சி தமிழன் தொடங்கி இருக்கிற ஒரு தொடக்கம் ஆரம்பமாகிறது. நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், சகோதரி கனிமொழியும் சொன்னார், ஆமாம், இங்கே நாம் எல்லாம் கூடியிருப்பது அரசியல் கூட்டணி அல்ல, அரசியல் கூட்டணி அல்ல, உண்மைதான். ஆனால் இது தமிழக மக்களுக்கு தேவைப்படுகிற, தமிழக நலனுக்கு தேவையான கூட்டணி அல்ல, ஒரு கூட்டு அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இந்த கூட்ட அமைப்பின் தொடக்கம் இன்றைய நாள். தேர்தல்களிலே ஒன்றாக இருக்கலாம், தனியாக இருக்கலாம். இப்போது ஒன்றும் தேர்தல் இல்லை. 2 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிறது நாடாளுமன்றம், 4 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிறது சட்டமன்றம். அப்போது அவரவர்கள் விரும்புகிற முடிவை எடுக்கலாம். ஆனால் இந்த தொடக்கம், இன்று தொடங்கியிருக்கிற இந்த தொடக்கம் தேர்தலுக்கு முன்பு மட்டுமல்ல, தேர்தலுக்கு பின்பும் நாட்டு நன்மைக்காக தொடர வேண்டிய கூட்டமைப்பாகும். தேசத்தின் நலன் காக்க, மக்களின் நலன் காக்க, தமிழர்களின் நலன் காக்க, தமிழ்நாட்டின் நலன் காக்க இந்த கூட்டமைப்பு தொடர வேண்டும். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியை யார் என்ன வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சியையும் மதசார்பற்ற தன்மையையும் யாரும் பிரித்தே பார்க்க முடியாது என்கிற கருத்திலே யாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. மதச்சார்பற்ற தன்மை, secularism is the backbone of Congress party. Congress இயக்கத்தினுடைய முதுகெலும்பு செக்குலரிசம், மதச்சார்பற்ற தன்மை. இங்கே நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், நான் நேரம் கருதி அதிக நேரம் பேச விரும்பவில்லை. எனக்கு பின்னாலே நம்முடைய சகோதரர் thirumavalavan இங்கே உரையாற்ற வேண்டும், நீங்களும் இல்லம் செல்ல வேண்டும். மரியாதைக்காக உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்ற காரணத்தினாலே உங்களை யாரும் ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடாது. நான் இன்னொரு ரிசப்ஷன், நானும் கல்யாண ரிசப்ஷன் நின்று போகணும், போயிட்டு காலை பிளைட்டில் தேர்தலுக்காக திருச்சி போகணும். சுருக்கமாக நான் சொல்ல விரும்புவது ஒன்றை சொல்லுகிறேன். தேசியத்தை நான் திருப்பி பேச வேண்டும் என்பதில்லை, அதற்கான நேரமும் இல்லை. ஆனால் பிஜேபி அரசு அல்லது பிஜேபி கட்சி அல்லது அதனுடைய துணை அமைப்புகளாக இருக்கிற இந்துத்துவ அமைப்புகள், RSSஓ VHPஓ இப்படி இருக்கிற இந்த துணை அமைப்புகளோ அல்லது பிஜேபி அரசாங்கமோ என்ன செய்ய நினைக்கிறார்களோ அப்படி செய்ய நினைத்தவற்றை இதுவரை எதையும் செய்ய முடிந்ததில்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே சொன்னார்கள், காஷ்மீரத்திற்கு இருக்கிற சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வோம் என்றார்கள். இப்போது காஷ்மீரை காப்பாற்றுவதே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சிறப்பு அந்தஸ்துல எல்லாம் கையை வைக்க முடியாது.
வந்தவுடனே அடிக்கடி பிஜேபியிலே சொல்வார்கள், அகண்ட பாரதம். அகண்ட பாரதம் என்றால் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பர்மா எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய தேசம். அகண்ட பாரதமே எங்கள் கனவு என்பார்கள். இந்திய பாரதத்தை காப்பாற்றுவதே பெரிய கஷ்டமான காரியமாக இருக்கிறது. அகண்ட பாரதம் எல்லாம் சாத்தியமே கிடையாது. சமஸ்கிருதமே இந்திய நாட்டின் ஒரே மொழி என்பார்கள். இந்தி தான் ஆட்சி மொழி என்பார்கள். இதுவும் பிஜேபியுடைய கனவே தவிர நிறைவேறியதில்லை, நிறைவேறப் போவதும் இல்லை எதிர்காலத்தில். ஒரே தேசம், ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு. விட்டால் சொல்லுவாங்க, நல்லா இலையா சாப்பிடுவோம்னு சொல்லி. முதல்ல மாட்டுக்கறியை சாப்பிடாத, அப்புறம் ஆட்டுக்கறியை சாப்பிடாத, மீன் கறியை சாப்பிடாத, கடைசியில் காய்கறியை சாப்பிடுவோம் என்றும் சட்டம் மோடி போட்டாலும் போடுவார். ஆக இப்படி போன கனவு காணலாமே தவிர இதெல்லாம் இந்திய திருநாட்டிலே நடக்காது. அதற்கு காரணம், உலகத்தில் உள்ள நாடுகளிலேயே இந்தியாவில் இருப்பதை போல வேற்றுமைகள் நிறைந்த நாடு உலகில் எங்கேயும் கிடையாது. பல்வேறு மொழிகள், பல்வேறு மதங்கள். இதில் இன்னொரு பிரச்சனை, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை இயற்றுகிற போது சொன்னார், இப்போதும் எல்லோரும் நினைக்கிறார், எல்லோரும் நினைக்கிறோம், தேசத்தினுடைய பாதுகாப்பு என்பதோ அல்லது மக்களின் பாதுகாப்பு என்பதோ யாருடைய தயவிலும் யாரும் வாழ்வதில்லை. பெரும்பான்மையின் தயவிலே சிறுபான்மையினர் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. பெரும்பான்மையினருக்கு என்னவெல்லாம் உரிமைகள் இருக்கிறதோ அதே சமமான உரிமை அனைத்து மக்களுக்கும், சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் உண்டு. அது மொழிவாரியாக இருக்கலாம், மதவாரியாக இருக்கலாம், மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கலாம். அதிகமாக எண்ணிக்கை பேசுகிற காரணத்தினாலே இந்தி மொழி பேசுபவர்கள் உயர்ந்தவர்கள் என்றோ தமிழ் மொழி பேசுபவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றோ பொருள் அல்ல. மத வழிபாட்டிலே இந்துக்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே இந்துக்கள் உயர்ந்தவர்கள் என்றோ, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ தாழ்ந்தவர்கள் என்றோ குறைந்தவர்கள் என்றோ பொருள் அல்ல. யாருடைய தயவிலும் யாரும் வாழக்கூடாது. அதுதான் உண்மையான ஜனநாயக நாடாக இருக்க முடியும். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மையுடைய மெர்சியிலே, அவருடைய ஆதரவிலே தான் உரிமைகள் காக்கப்பட வேண்டும், சிறுபான்மையினருடைய நலன்கள் காக்கப்பட வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே சமத்துவம் இல்லை என்று பொருள்.
ஆக யாரும் யார் பயனும் இருக்க வேண்டியதில்லை. உரிமைகள் என்பது எண்ணிக்கையின் அடிப்படையில் பேணப்பட வேண்டியதல்ல. எவ்வளவு குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, இனமாக இருந்தாலும் சரி, ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த வகையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோரும் சமம் என்கிற அந்த நிலைப்பாடுதான் டாக்டர் அம்பேத்கர் காண விரும்பிய இந்தியாவாகும். நான் சொல்கிறேன், இப்போதல்ல இந்த முயற்சி, இந்த காமன் சிவில் கோட் என்பதோ pothu sivil sattam என்பதோ பல ஆண்டுகளாக தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. அரசியல் நிர்ணய சபை அதிலே பேசப்பட்டது, விவாதிக்கப்பட்ட போது பேசப்பட்டது, அரசியல் சட்டம் இயற்றப்பட்ட போது பேசப்பட்டது. நான் அடித்து சொல்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் ஆதிக்க சக்திகள் அன்றைக்கே இதை சேர்த்திருப்பார்கள், சேர்க்க முயற்சித்தார்கள். ஆனால் இன்றைக்கு மாற்றி சொல்கிறார்கள், டாக்டர் அம்பேத்கர் காமன் pothu sivil சட்டத்தை கொண்டு வர விரும்பினார், அதனால்தான் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறையிலே இடம்பெற செய்தார் என்று சொல்கிறார்கள். அது உண்மை அல்ல. அது டாக்டர் அம்பேத்கரின் விருப்பத்திற்கு மாறாக அங்கிருந்த குழு உறுப்பினர்களாலே அன்றைக்கு கட்டாயத்தின் பேரில் திணிக்கப்பட்டதாக. அதனால்தான் சட்டம் வருகிற போது பாராளுமன்றத்திலே சொன்னார், இது முன்னுரையிலே இருக்கலாம், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் இருக்கலாம், ஆனால் இதை எதிர்காலத்தில் ஒரு அரசு செயல்படுத்த முனைமையானால் அந்த அரசு பைத்தியக்கார அரசாகத்தான் இருக்க முடியுமே தவிர சாதாரண அறிவுள்ள அரசு யாரும் இச்செயலை இஸ்லாமிய மக்கள் கொதித்தெழுதக்கூடிய இந்த நிலையை ஏற்படுத்த முயல மாட்டார்கள் என்று டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். டாக்டர் அம்பேத்கருக்கு துணை நின்றவர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். அன்றைக்கு நேருடைய துணையோடு டாக்டர் அம்பேத்கர் அவருடைய அழுத்தமான அவருடைய அழுத்தத்தின் காரணத்தினாலே அன்றைக்கு அரசியல் சட்டத்தில் இது கொண்டு வரப்பட முடியவில்லை. இன்றைக்கும் சொல்லுகிறேன், இன்றைக்கு மட்டுமல்ல, இவரை விட செல்வாக்குள்ள தலைவர் வாஜ்பாய். மோடி ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் மோடிக்கு இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு விதமான சூழ்நிலைகள், கலாச்சாரங்கள், தட்பவெப்ப நிலைகள், மொழிகள், மக்கள் சாப்பிடுகிற உணவு பழக்கங்கள், ஏனென்றால் இன்னும் இந்தியாவிலே பல மாநிலத்திலே மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை. ஆனால் உலக நாடுகள் தான் சில பாக்கி இருக்கிறது. அவர் ஒரு உலகம் சுற்றும் வாலிபன். மோடி அவர்கள் உலகத்தை சுற்றுவதற்கு பதிலாக இந்தியாவை சுற்றினால் இது போன்ற சிந்தனை அவருக்கு வராது. இந்தியாவில் இருக்கிற மக்களை பார்த்தால், ஓ, எவ்வளவு மக்களா, பல இன மக்கள், பல மொழி பேசுகிற மக்கள், பல மத வழிபாட்டை நம்பிக்கையுள்ள மக்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள் என்று அவர் மனதிலே படுமையானால், எண்ணத்திலே படுமையானால், இது போன்ற சிந்தனைகள், தீவிரவாத சிந்தனைகள் அல்லது RSS போன்ற அமைப்புகளின் நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட வேண்டிய அந்த சூழல் மோடிக்கு கண்டிப்பாக வராது. எதையெல்லாம் திணிக்க விரும்புகிறார். வருகிற போது சொன்னார், என்ன சொன்னார்? சுவிஸ் வங்கியில் இருக்கிற பணத்தை எங்கே கொண்டு வருவேன், 2 லட்சம் கோடியை கொண்டு வருவேன், 15 லட்சம் மக்கள் தருவேன். சுவிஸ் வங்கியிலே இருந்து பணம் வரும் என்று மக்கள் எதிர்பார்க்கிற போது மக்கள் வைத்திருக்கிற சுருக்கு பையில இருந்து பணத்தை பிடுங்குகிறார். அங்கே தாய்மார்கள் சட்டிமுட்டிகளில் வைத்திருக்கிற பணம், உழைக்கின்ற வர்க்கத்தினர் பாக்கெட்டுகளில் வைத்திருக்கிற பணம், இவற்றையெல்லாம் மோடி விரட்டி பிடுங்குகிறார். அருண் ஜேட்லிக்கும் அவருக்கும் கருத்து எதிர்பார்ப்பு இருக்கிறது உண்மைதான் போலும். ஏனென்றால் இவர் பணத்தட்டுப்பாடு இருக்காது என்கிறார், மோடி பணம் வந்து சேர 3 வாரம் ஆகும் என்கிறார் அருண் ஜேட்லி. ஆக இன்னொன்று, 1000 ரூபாய் இருக்கிற காரணத்தினாலே லஞ்சம் பெருகிறது, கருப்பு பணம் பெருகிறது என்கிறார். நாம் கூட ஓஹோ இருக்குமோ என்கிறோம். அதற்கு மாற்று என்ன என்று கேட்டால் 2000 ரூபாய் தருகிறேன் என்கிறார். 1000 ரூபாய் ஒழித்துவிட்டு 2000 கொடுத்தால் எப்படி லஞ்சம் ஒழிய போகிறது, எப்படி கருப்பு பண தேக்கம் ஒழிய போகிறது? யாருக்கும் புரியவில்லை. முதலில் சில்லறையிலிருந்து தொடங்க 100, 500 இப்படி தொடங்க வேண்டுமா, 2000-லிருந்து தொடங்க வேண்டுமா? 500 1000 ஒழிக்கிறார். வங்கிகளுக்கு 500 வந்து சேரவில்லை, 100 வந்து சேரவில்லை, 50 வந்து சேரவில்லை, 2000 இங்கே வருகிறது. ஹரியானா பக்கத்திலே 2000 கருப்பு பணமும் வருகிறது. அதுவும் பத்திரிகையிலே வருகிறது. மொரார்ஜி தேசாய் 78 கருப்பு பணத்தை ஒழிக்க முயற்சித்தார். குறைந்தபட்சம் 20 ஆண்டு கழித்து கருப்பு பணம் அதிகரித்திருக்கிறது. மோடி அவர்களே, நீங்கள் 2000 கொண்டு வந்தீர்கள், 2 நாளிலே கருப்பு பணம் 2000 வருகிறது. எங்கே கருப்பு பணம் ஒழிய போகிறது? நீங்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தாலே சாதாரண மக்கள் அவதிப்படுகிறார்கள். அங்கங்கே வங்கிகளுக்கு முன்னாலே மயக்கம் போட்டு விடுகிறார்கள். சில பேர் மடிந்தே போகிறார்கள், செத்து போகிறார்கள், 100 என்பதற்கு சிரமப்படுகிறார்கள். ஆக மக்களுடைய மனோபாவம் தெரியாமல், மனநிலை தெரியாமல், மக்களை சரிப்படுத்தாமல் எந்த திட்டத்தையும் அல்லது எந்த சட்டத்தையும் எந்த அரசும் நடைமுறைப்படுத்த முடியாது. இது ஜனநாயக நாடு. மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மோடி பிரதமரே தவிர மோடி ஒன்று இந்த நாட்டினுடைய சர்வாதிகாரி அல்ல. 12 மணிக்கு உத்தரவு போடும். இன்னும் கூட கேட்கலாம், மோடிக்கு 1000 ரூபாய் 500 ரூபாயை நான் ஒழிக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த அறிவிப்பை வெளியிட எந்த சட்டம் மோடிக்கு பிரதமருக்கு அதிகாரம் தருகிறது? அரசியல் சட்டத்திலே எந்த சரத்து சொல்லுகிறது? சொல்ல போனால் என்ன கரன்சி அடிக்க வேண்டும் என்பதை அமைச்சரவை முடிவெடுத்து அதற்கு பிறகு அந்த நோட்டுகளை அச்சிட வேண்டியது ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர் ஆவார். செல்லாது என்று அறிவிக்கிற உரிமையை ரிசர்வ் வங்கியை பெற்றிருக்க வேண்டும், அமைச்சரவை முடிவெடுத்திருக்க வேண்டும். ஆனால் நள்ளிரவிலே யாருக்கும் தெரியாமல் நான் அறிவிக்கிறேன் என்று ஒரு பிரதமர் சொல்வதற்கு இது ஒன்றும் சர்வாதிகார நாடு அல்ல. ஆனாலும் மோடி செய்கிறார், பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் செய்கிறார். இவற்றையெல்லாம் ஒரு குறிப்பிட காரணம் இப்படி பலவற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக மோடி பலவற்றை நடைமுறைப்படுத்த விரும்பலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல மோடியை விட செல்வாக்கானவர் வாஜ்பாய். ரெண்டு தடவை நாட்டிலே பிரதமராக இருந்தார். ஆனால் வாஜ்பாயே பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்வரவில்லை, அதற்கான முயற்சிகளை ஈடுபடவில்லை. அவருக்கு தெரியும் மக்கள் எதிர்ப்பார்கள் என்று. ஆனால் மக்களுடைய எதிர்ப்பை பற்றி கவலைப்படாமல் மோடி இந்த திட்டத்தை கொண்டு வர முயற்சித்தாலும், காமன் சிவில் கோட் கொண்டு வர முயற்சித்தாலும், பாராளுமன்றத்திலே ஒரு காலமும் pothu sivil sattam எந்த காலத்திலும் இந்தியாவிலே நிறைவேறாது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், மேடை இருக்கிற கட்சிகள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளும் பிஜேபியுடைய இந்த சதியை, RSS போன்ற இயக்கங்களுடைய இந்த சதியை கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கிற மதசார்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள், செக்குலரிசத்திலே நம்பிக்கை இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் மோடி அல்லது RSS இது போன்ற திட்டங்களை முறியடிப்பார்கள். அம்பேத்கர் கனவே என்றைக்கும் இந்தியாவிலே நிலைபெறுமே தவிர அவருடைய விருப்பத்திற்கு மாறாக யாரும் எந்த அரசியல் கட்சியும் எந்த பிரதமரும் இப்போது மட்டுமல்ல எதிர்காலத்திலேயும் இது போன்ற முடிவுகளை எடுக்க முடியாது. அதை எடுக்க அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, இந்திய மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள், அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.